சார் இப்போவும் கில்லிக்காக தான் அது கில்லி ரெஃபரன்ஸ் சார். இனிமேல் சத்தியமாக குடிக்க மாட்டேன்னு சொன்னது எந்த ரெஃபரன்ஸ் நினைக்கிறீங்க நீங்கள்?
மங்காத்தா.
அதை கேட்க வேணாம். அவ்வளோதான். இப்போ எங்களுக்கு பிடித்த படங்கள்லேருந்து நாங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சோம். இது அவ்வளோதான் மேட்ரு தவிர
நன்றி.
மீனாட்சி,
வெங்கட் சார் இங்க சார் இங்க.
மீனாட்சி,
அதாவது விஜய் சார் இப்போ கட்சி தொடங்கிட்டாரு. இப்போ நடிகர் மட்டும் கிடையாது, அரசியல் தலைவரும் கூட.
செந்தில் உள்ள வாங்க.
அப்போ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விஜயகாந்த் சாருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா டி கோடோடைய அவருடைய கொடிகள் வந்து மோதிரங்கள்ல, அவருடைய சட்டைகள்ல கொடிகள்லாம் இருக்கும்.
இல்லை, எதுவுமே பண்ணல.
அந்த மாதிரி இந்த படத்துல இருக்கிறதா ஒரு டாக் இருக்கு.
இது எதுவுமே அந்த மாதிரி எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல. அவர் பண்ணணும்னு சொல்லலை. இன்னும் எங்களுக்கு கட்சி கொடி என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அதனால வந்து அதெல்லாம் நாங்கள் யோசிக்கவே இல்லை.
ஓகே,
அது அவரும் யோசிக்கல. அவர் வந்து ஒரு படத்தை படமாக தான் பார்க்குறாரு. அந்த படத்தில் வந்து எந்த இடத்துலையும் நான் அரசியல் பேசணும், அரசியல் சொல்லணும், மக்களுக்கு இது மாதிரி பண்ணுறேன், அந்த மாதிரி பண்ணுறேன், ஒரு இடத்துல கூட அவர் சொன்னது கிடையாது. இந்த படம் அது அந்த படத்தோட ஜஸ்டிஸ் தான். நீங்கள் படம் பாருங்க, அவராக இப்படி பண்ணியிருக்காருன்ற மாதிரி பேசுவீங்க நீங்கள். ஏன்னா அதில் வந்து எந்த ஒரு அரசியல் இதுவுமே வந்து நாங்களும் வைக்கல, அவரும் வைக்க சொல்ல. இதே கேள்வி தான் நிறைய பேர் மாற்றி மாற்றி வேற வேறு விதமாக கேட்குறீங்க.
இனிமே குடிக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு டைலாக் வருது மங்காத்தா படத்தினுடைய டைலாக்கு. இப்போ அஜித் சாருடைய ரசிகர்களையும் காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த டைலாக்கா?
இல்லை இல்லை, வெங்கட் பிரபுவோட டைலாக் அது. ரெண்டு பேரையும் நான் தான் சொல்ல வச்சேன் சார்.
ஒரு மீனாட்சி, ஒரு நிமிஷம். மீனாட்சி, ஒரு நிமிஷம்,
ரெண்டு பேரும் அது அஜித் சாரா சொல்லலையே, அது நான் தானே சொல்ல வச்சேன். ரெண்டு பேருமே ஒரே டைலாக் தான் பேசுவேன்.
ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பழனி, செந்தில் கேளுமா, கேளுங்க.
அது நல்ல படம் தான். அது அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். Will Smith எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த படம் வந்து ரிலீஸ் டைம்லேருந்தே நான் பார்த்துட்டு இருக்கேன் அந்த படம். அந்த படத்தில் இல்லை, இந்த படமும் அந்த படமும் சத்தியமாக ஒன்றும் கிடையாது. நீங்கள் படம் பார்த்த அப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு பார்த்து நான் கேட்பேன். நான் யார் சொன்னா உங்களுக்கு ஜெமினி மேன்? ஏன்னா ஒரு டிஏஜ் பண்ணுறது அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணாங்க. ஒரு வில் ஸ்மித்தை வந்து சின்ன வயசு வில் ஸ்மித்தாக காட்டுறது வந்து அந்த படம் தான் வந்து முதல்ல அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணது அந்த படம் தான். அதனால் நாங்கள் வந்து இப்போ சின்ன வயசில் ஒரு சின்ன வயசு கேரக்டரில் ஒரு விஜய் சாரை காட்டுறோன்னே நான் பிடிச்சிட்டேன், அதே படம் தான் அப்படி. நான் சென்னை 22 ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இல்லைன்னா நீங்கள் தயவு செஞ்சு இப்போ போய் கூகுளில் சென்னை 28 பார்ட் 2 ஓட டீசர் பாருங்கள். அதுலேயே சொல்லியிருப்பேன் நான், மாப்பிள்ளையை காணோம், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளையை காணோம். இது என்ன படம்? Hang over. ஆனால் சென்னை 28 ஹேங் ஓவரா? இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் சார். சும்மா உடனே ஒரு சின்ன விஷயத்தை வச்சு நான் உடனே படம் பார்த்தப்பறம் நீங்கள் என்ன கருத்து சொன்னீங்கனாலும் நான் ஏற்றுக்க தயார்.
வெங்கட் பிரபு சார்,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நீங்கள் நிறைய கேள்வி கேட்டீங்க சார்.
மீனாட்சி, மீனாட்சி,
நீங்கள்.
வெங்கட் பிரபு சார், விஜய் படம் ஒவ்வொரு படம் வரும்போது நிறைய அரசியல் ரீதியாக வேற தேட்டரு வேற பிரச்சனைகள்லாம் நிறைய கொஞ்ச காலமாக வந்துட்டு இருக்கு.
எல்லாரும் கேட்போம், எல்லாரும் கேட்போம். மீனாட்சி கேளுங்க.
இப்போ அரசியல் கட்சி தலைவரான பிறகு இந்த படம் வருது, ஏதாவது வரும்னு எதிர்பார்க்கீங்களா? ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் பிரச்சனையினால தான் பாடல் வெளியீட்டு விழாக்கு உங்களுக்கு நேரு ஸ்டேடியம் கிடைக்கல அப்படின்னு வேற அழுத்தம் இருக்குங்காங்க. அந்த மாதிரிலாம் வரும் நீங்கள் எதிர்பார்ப்பீங்களா? அப்படி வந்தால் எப்படி சமாளிக்க போறீங்க?
இல்ல, ஒரு நிமிஷம். இது வந்து இல்ல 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 இல்ல, இது ப்ரொடியூசர் சைடு எனக்கு அகுரம் சார் சொன்ன ஒரு தகவல். ஆடியோ லான்ச்சுக்கு எந்த ஒரு ஸ்டேடியத்தையுமே இது வரைக்கும் அணுகவே இல்லை, ஆஸ் it is. அது இன்னும் அதுதான் ஒரு உங்களுக்கு ஒரு கூடுதல் தகவலா சொல்லிடுறேன் நான்.
ஹலோ.